திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு ஆளுநர் திரு. ஆர். என். ரவி அவர்களைக் கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் திரு. பொன்னேரி ஹரிஹரன் பஜார் வீதியில் இன்று காலை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு. டி ஜே கோவிந்தராஜன் எம்எல்ஏ அவர்களின் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மாநில மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக நகர கழக பேரூர் கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், இந்நாள் முன்னாள் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.